மிக முக்கியமாக அந்த இடம் வந்து ஒரு நெரிசலான பகுதி. அந்த இடத்துல எப்படி கொடுத்தாங்க காவல்துறையினர் வந்து ஏற்கனவே நீங்க ஒரு
பல கூட்டங்களுக்கு இப்போ திருச்சியிலிருந்து நீங்களும் இங்கே வருகை இருந்திருக்கிறீங்க. நிறையா பல ஆண்டுகளாக நீங்கள் தொடர்ந்து இதில் இந்த பணியில் இருக்கிறீங்க. அவங்க கேட்ட இடங்கள் வந்து முதல்ல லைட் ஹவுஸ் கார்னர், அதில் எவ்வளோ பேர் நிற்கலான்னு நீங்கள் சொல்லுங்கள். அந்த லைட் ஹவுஸ் கார்னர் ஜங்ஷனில் அது ஒரு ஒரு டர்னிங் பாயிண்ட். அது அது அந்த இடத்துல திரும்புகிற இடம் தானே அது. அந்த திரும்புகிற இடங்கள்ல அந்த லைட் ஹவுஸ் கார்னரில் எவ்வளோ பேர் நிற்க முடியும்னு பத்திரிகையாளர் நீங்கள் தான் உலகத்துக்கு சொல்லணும்.
இல்ல மேலும் முக்கியமா பேருந்து நிலையத்துக்கு முன்னதாக கூட அந்த ரவுண்டானால கொடுத்துருக்கலாம்.
அதே மாதிரி அதே அதே மாதிரி அடுத்து கேட்டது உழவர் சந்தை. உழவர் சந்தையில் எவ்வளோ பேர் நிற்க முடியும்னு நீங்கள் பாருங்கள். உங்களுக்கே தெரியும், இங்கே இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளருக்கும் உழவர் சந்தையில் எவ்வளோ பேர் கூட்டம் நிற்க முடியும், லைட் ஹவுஸ் கார்னரில் எவ்வளோ பேர் நிற்க முடியுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேலுசாமிபுரத்தில் எவ்வளோ பேர் நிற்க முடியுங்கிறத பாருங்க. இந்த மூணு இடங்கள்ல எது அதிகமான நபர்கள் நிற்க முடியும், எது அதிகமான நபர்கள் கலந்து கொள்ள முடியும், பொதுமக்களுக்கு எந்தவித போக்குவரத்தும் இடையூறு இல்லாம எந்த இடங்கள்ல அந்த கூட்டம் நடந்தா மக்களுக்கு சிரமம் இல்லாம இருக்குங்கிறது நீங்களே ஒரு கணம் சிந்திச்சு பாருங்க. லைட் ஹவுஸ் கார்னர் கொடுத்திருந்தா ஒரு கால் பக்கத்துல அமராவதி ஆறு இருக்கு, இந்த பக்கம் பெட்ரோல் பங்க் இருக்கு, அது ஒரு திரும்புற இடம், நகரை விட்டு வெளியே போற இடத்துல திரும்புற இடங்கள். அந்த இடங்கள் அந்த சந்திப்பு இருந்தா ஒட்டு மொத்தமா மாநகரம் முழுக்க ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல இருந்திருந்தா ஒரு ஒரு அதிகபட்சம் ஒரு ஏழாயிரம் பேர் நிக்கலாம், ஐயாயிரத்துல இருந்து ஒரு ஏழாயிரம் பேர் நிக்கலாம். நீங்க உழவர் சந்தை கொடுத்திருந்தா ஒரு மூணாயிரத்துல இருந்து ஒரு ஐயாயிரம் பேர் நிக்கலாம். சேர் போட்டாலே நம்ம அந்த இடத்துல ஒரு ரெண்டாயிரம் சேர் தான் போடுறோம். அது மாதிரி தான் கூட்டங்கள் ஏற்பாடு பண்றோம். பொதுவாக ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்துறங்கிறது இப்ப நாங்க நடத்தும் போது ஆயிரம் பேர் கலந்துக்கிட்டா அதுக்கான இடத்தை தேர்வு செய்வோம். ஐயாயிரம் பேர் கலந்துக்கிட்டா எண்பது அடி ரோட்ல போடணும்னு முடிவெடுப்போம். அப்போ ஒவ்வொரு அரசியல் கட்சி எவ்வளவு கூட்டங்கள் வருகிறதோ அந்த இடத்தை தேர்வு செய்ய வேண்டியது அரசியல் கட்சியினுடைய கடமை. நாங்கள் அது வரைக்கும் அப்படிதான் பார்த்திருக்கோம். நாங்கள் முப்பெரும் விழா நடத்தினோம். இப்ப சமீபத்தில் செப்டம்பர் பதினேழு எங்களுடைய தலைவர் அவர்கள் வருகை இருந்து சிறப்புரையாற்றினாங்க. அப்ப எவ்வளவு பேர் வருவாங்க? நாங்கள் ஒரு ரெண்டு லட்சம் பேர் ஒரு ரெண்டு லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தா ரெண்டரை லட்சம் பேர் வந்தாங்க. அப்ப அந்த நிகழ்வு ரெண்டு லட்சம் பேர் வர்றாங்கன்னா அதற்கான வாகன நிறுத்தும் இடம், அந்த கூட்டத்திற்கான அமர்ந்து கூட்டத்தை கேட்கக்கூடிய அளவிற்கான பிரச்சார இடங்கள், அந்த மாதிரி இடங்கள் நாங்கள் தனியார் இடத்தை தேர்வு பண்ணி அந்த இடத்துல அனுமதி கேட்டு வாங்கி அந்த இடங்கள் கூட்டங்கள் நடத்தினோம். இப்போ வரக்கூடிய கூட்டங்கள் அந்த அரசியல் கட்சி எவ்வளவு கூட்டங்கள் என்பதை தாங்கள் தான் தீர்மானிக்கணும். அனுமதி கேட்கும்போது நாங்கள் ஆயிரம் பேர் கலந்துக்கிறேன்னு சொல்லுவதும் ரெண்டாயிரம் பேர் கலந்துக்கிறதும் ஓரளவுக்கு காவல்துறை வந்து அதை வந்து தீர்மானிக்கிறாங்க, எவ்வளவு பேர் வருவாங்கிறத தீர்மானிக்கிறாங்க. அதுக்கான பாதுகாப்பை காவல்துறை கொடுக்குறாங்க. அதனால இப்ப நீங்க ஒரு நான் இப்போ முப்பெரும் விழா நடத்தினா நீங்க எல்லாரும் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தீங்க. அங்க வரக்கூடியவங்களுக்கு குடிநீர் பாட்டில் தொடங்கி பிஸ்கட்ல இருந்து என்ன அவங்களுக்கு தேவையோ, ஒரு காலம் யாராவது சுகர்ல இருந்தா கூட அவங்களுக்கு தேவையான வசதிகள் அங்க ஏற்பாடு செய்யப்பட்டதை நீங்க பாத்தீங்க. நான் அது குறையா சொல்லல, தயவு செஞ்சு யாருமே வந்து பத்திரிகையில அது குறைகளா எடுத்துக்க வேணாம். நீங்க இதே வேலுசாமிபுரத்துல சம்பவம் நடந்து அடுத்த நாள் பாத்தீங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் செருப்புகள் அங்க இருந்திருக்கும். ஒரு எம்டி தண்ணி பாட்டில் ஏதாவது ஒண்ணு அந்த இடத்துல இருந்துச்சா? நீங்க யாராவது பாத்தீங்களா?
ஒரு குடிச்சா தண்ணி பாட்டில் எம்டி பாட்டில் கீழே தானே கிடக்கும். செருப்பு எப்படி கீழே கிடந்துச்சோ அதுதானே இருக்கும். வந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு குடிநீர் ஏற்பாடோ அல்லது அவங்களுக்கு தேவையான ஒரு ஒரு பிஸ்கட்டோ அல்லது ஒரு அவங்களுக்கு தேவையான வசதிகள் செய்வது அந்தந்த அரசியல் கட்சியினுடைய அவங்க தான் ஏற்பாடு செய்யணும். யார் கூட்டம் நடத்துறாங்களோ அவங்க தான் ஏற்பாடு செய்யணும். இதை நான் குறைகளா சொல்லலை, திரும்பவும் சொல்றேன், அது குறைகளா சொல்லலை. அவர்கள் அந்த இடங்களை அது செய்திருக்க வேண்டும். தண்ணி வசதினா ஒரு பதினோரு மணிக்கு கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க, இல்ல பன்னிரெண்டு மணிக்கு பேசுறதா பொதுச்செயலாளருடைய பேட்டி நீங்களே பத்திரிகையிலையும் தொலைக்காட்சியிலையும் போட்டிருக்கிறீங்க. பன்னிரெண்டு மணிக்கு நடக்க வேண்டிய கூட்டங்கள் பதினோரு மணிக்கு வருகை இருந்திருக்காங்க. பத்து மணில இருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேட்ட வரைக்கும் விசாரித்த வரைக்கும் நாலு மணிக்கு அந்த இடங்கள்ல ஒரு ஐயாயிரம் பேர் இருந்திருப்பாங்க அப்படின்னு தான் பொதுவான கருத்து. சில பேர் உங்ககிட்ட கூட நானும் பேசினேன், எவ்வளவு பேர் இருந்தாங்கன்னு கேட்கும்போது கூட நீங்க சொன்னீங்க நாலாயிரத்துல ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கும். அப்ப அந்த குறித்த நேரத்தில் அந்த கூட்டங்கள் நடந்திருந்தாலோ அல்லது பன்னிரெண்டு மணிக்கு சொல்லி ஒரு நாலு மணிக்கு நடந்திருந்தாலும் இது போன்ற ஒரு அசம்பாவிதங்கள் நடந்திருக்காது அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. அன்னைக்கு சனிக்கிழமை karurல சம்பள நாள், ஐந்து மணிக்கு டெக்ஸ்ல வேலை முடிச்சு சம்பளம் வாங்கக்கூடியவங்க, வேலைக்கு போறவங்க, ஒரு பில்டிங் வேலைக்கு போறவங்க, கொத்தனார் சித்தாள் வேலைக்கு போறவங்க கூட அஞ்சு மணி ஆறு மணிக்கு முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு வீடுகளுக்கு செல்லக்கூடியவங்க அந்த இடத்துல பெருந்திரளா வருகின்றிருக்காங்க அப்படிங்கறதான் பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. ஆகவே வந்து அந்த ஏற்பாடுகள் என்பது காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கும், அரசு கேட்கக்கூடிய இடங்கள் கொடுக்கும். நான் இன்னும் கூட கொஞ்சம் நீங்க வெளிப்படையா பிராக்டிக்கலா பத்திரிகையாளர்கள் நீங்க இது மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை உங்ககிட்ட இருக்கு. இப்ப அரசு கொடுக்க வேண்டிய இடங்கள் எவ்வளவு இருக்கு, எந்தெந்த இடங்கள், அந்த இடங்கள்ல கேட்கும்போது அரசு கொடுக்குது. இன்னும் கூட அது அரசியலாக கூட சில நேரங்கள் எடுத்துக்கிறாங்க. இந்த இடங்கள் கேட்டா கொடுக்கல, அந்த இடங்கள் கேட்டா கொடுக்கல அப்படின்னு சொல்ல அரசு அது ஒரு அரசியலா பண்றா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கேட்கக்கூடிய இடங்கள் நம்மளுடைய தலைவர் பேசக்கூடிய வரக்கூடிய மக்களுக்கு போதுமான இடமானு யார் தீர்மானிக்கணும்? அந்த அரசியல் கட்சிகள் தான் தீர்மானிக்கணும். இப்ப நாங்க தீர்மானிக்கிறோம் முப்பெரும் விழாவுக்கு ரெண்டு லட்சம் பேர் வந்தாங்கன்னா இந்த இடம் போதுமானதுன்னு தனியார் இடத்துக்கு போறோம். அது மாதிரி அந்த அரசியல் கட்சிகள் தான் இடங்களை தேர்வு செய்கின்ற பொழுது இந்த இடம் சரியா வருமா, அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய காலி இடங்கள்ல ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்ட பதினோரு இடங்கள்ல அனுமதிக்கப்பட்ட இடங்கள்ல அனுமதி கேட்கும் போது கொடுக்குறாங்க. அதனால இது குறைகளா நான் சொல்லல, குற்றச்சாட்டுகளா சொல்ல. இனி வரக்கூடிய நாட்களையாவது எந்த எல்லா அரசியல் இயக்கங்களுமே இது போன்ற தவறுகள் வராத அளவிற்கு சரி செய்து கொள்ள வேண்டும்.
சம்பவம்
சார், மாற்றுக் கட்சியினர் வந்து கூட்டத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவெக குற்றச்சாட்டு வைக்குது.
இந்த செருப்பெல்லாம் எப்படி வீசுவாங்க ஒரு தலைவர் மேல? அதுவும் இல்லாம அந்த
ஜெனரேட்டரை யார் ஆஃப் பண்ணுவாங்க?
அப்படி ஒரு சம்பவங்கள் அங்கு இருந்திருந்தா உங்க கண்ணுல உங்க லைவ்ல எதுவும் படாம இருந்திருக்குமா? வெளிப்படையா பேசுங்க. அதாவது ஒரு ஒரு அரசியல் கருத்துக்காக ஒருத்தர் கேட்கக்கூடிய கேள்வி இன்னொரு இடத்துல கேட்கறது, நான் சொல்ற பதிலுக்கு இன்னொரு இடத்துல கேள்வி கேட்கறது இல்லாம, இது நாற்பத்தி ஒரு பேர் இறப்பு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு, பொதுவா ஒரு நூறுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு, ஒரு துயர சம்பவம். அப்ப நம்ம வந்து நாட்டு மக்களுக்கு எந்த இடங்கள்ல தவறு இருக்குங்கிறது சொல்ல வேண்டிய கடமை பத்திரிகைட்டையும் தொலைக்காட்சிக்கிட்டையும் இருக்கு. இப்ப நீங்க எல்லாரும் அந்த இடத்துல லைவ் வச்சிருக்கும் போது ஜென்ரேட்டர் ரூம்ல போய் யார் ஆஃப் பண்ணியிருப்பா? அந்த இடங்கள்ல நடக்கக்கூடிய இடங்கள்ல அப்படி ஒரு இருக்கக்கூடிய ஒரு பத்தாயிரம் பேரோ இல்ல பதினையாயிரம் பேரோ இருபதாயிரம் பேரோ இருபத்தையாயிரம் பேரோ இருக்கட்டும், அவ்வளவு பெரிய கூட்டங்களுக்குள்ள போய் நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தரோ அஞ்சு பேரோ பத்து பேரோ போய் அது மாதிரி ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாக்க முடியுமா?
பிராக்டிக்கலா யோசிச்சுப்பார். இப்போ நீங்க ஒரு முப்பது பேருக்கு ஐம்பது பேர் பத்திரிகையாளர் இருக்கீங்க, ஒருத்தரோ ரெண்டு பேரோ ஒரு தவறான ஒருத்தர் உள்ள வந்து உங்ககிட்ட ஒரு கருத்தை பண்ணாருன்னா நீங்க அதை அனுமதிப்பீங்களா? பொதுவான ஒரு கேள்வி கேட்கறேன் நான். எப்படி அனுமதிப்பாங்க? இப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்கள் அந்த இடத்துல இருக்காங்க, அந்த கட்சியை சார்ந்தவங்க அங்க இருக்காங்க. யார் அந்த இடங்கள்ல அது போன்ற ஒரு விஷமத்தனமான பிரச்சனையில ஈடுபடுறாங்களோ அப்ப அவங்க அந்த இடத்துல கேட்பாங்கல்ல, அந்த இடத்துல இருப்பாங்கல்ல. அது நீங்க முதல்ல பத்திரிகையில நம்ம தான் அதை பார்க்கணும். நம்ம லைவ்ல நீங்க எல்லாரும் போட்டீங்க, ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு ஆங்கில வச்சு லைவ் வந்துச்சு. வெளியில கூட்டம் இருக்கு, கூட்ட நெரிசல் ஏற்படுகின்ற பொழுது அதை தாங்க முடியாம அந்த கும்பல் வந்து அந்த தடுப்புகளை உடைச்சு உள்ள வர்றாங்க. உள்ள வரும்போது ஜென்ரேட்டர் அவங்க அந்த அங்க யார் அந்த ஜென்ரேட்டர் ஏற்பாடு பண்ணாங்களோ, இன்னும் கூட நான் அதை விளக்கமா சொல்றேன். இந்த ஜென்ரேட்டர் ஆஃப் ஆகும்போது கூட ஸ்ட்ரீட் லைட் ஆஃப் ஆகல. இந்த ஜென்ரேட்டர் ஆஃப் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க கூடுதலா போட்ட லைட் இருக்கு இல்லையா, அது மட்டும் தான் ஆஃப் ஆயிருக்கு. எந்த இடங்களையும் வந்து அப்ப கூட வந்து இபி சப்ளை கட் ஆகல, ஸ்ட்ரீட் லைட்டும் ஆஃப் ஆகல. அது நீங்க ரொம்ப தெளிவா பாருங்க. உங்களை மாதிரி இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் தான் அது லைவ் பண்ணியிருக்காங்க அந்த நேரங்கள்ல. அதுதான் நாங்க உங்ககிட்டையும் காட்டுறோம். அப்ப அவங்க மக்கள் கூட்ட நெரிசல் அதிகமாகி அந்த இடங்கள்ல வந்து தாக்கு பிடிக்க முடியாம இன்னொரு இடங்கள் தேடி போகும்போது அந்த தடுப்பை உடைச்சு உள்ள போய் அதன் மூலியமா அது சப்ளை கட் பண்றாங்க. அதுக்கான நிகழ்வு அது அவங்களுடைய பொறுப்பு. அது அதுதான் அவங்க பார்த்திருக்காங்க. நீங்க இதுதான் நீங்களும் லைவ் பண்ணியிருக்கீங்க. இதுல எந்த இடங்கள்ல வந்து யாராவது நீங்க பாருங்க. நீங்க அதாவது நான் பார்த்தவரை, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உங்களுடைய எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்த செய்திகளை பார்த்து சொன்ன கருத்துக்கள் பொறுத்தவரை பாதிக்கப்பட்டவங்க கீழே இருக்காங்க. பாதிக்கப்பட்ட ஒரு தம்பி தலையில கையை வச்சு கையை நீட்டி தனக்கான உதவிகளை கேட்கிறார். அது நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு தம்பி வந்து தண்ணி பாட்டில் உட்பட கீழே இருந்து கேட்கறாங்க. அதை தொடர்ந்து பேச்சு போயிட்டு இருக்கு. தன்னுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக அது போன்ற சம்பவங்கள் பேச்சினுடைய துவக்கத்திலேயே இருக்கு. அந்த சம்பவங்கள் நடந்து சில நொடி கொஞ்ச நேரங்கள்ல தான் தண்ணி பாட்டில் அவங்களே எடுத்து கொடுக்குறாங்க. கேட்டப்ப அவங்களுடைய கவனங்கள் போகல. அதன் பிறகு ஒருத்தர் போய் சொல்லி தான் தண்ணி பாட்டில் அதுக்கப்புறம் எடுத்து கொடுக்குறாங்க. அது நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல அந்த நீங்க அது லைவ்லையும் பார்த்தீங்க, சில சேனல்கள் அது லைவும் போட்டிருந்தீங்க. ஒரு அரசியல் கட்சினா நான் இது கருத்துக்காக அரசியலுக்காக சொல்லலை. பொதுவாக ஒரு அரசியல் எந்த அரசியல் கட்சினாலும் சரி, ஒரு நடத்துகின்ற பொழுது அந்த அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் சீட்டோட அந்த வாகனத்தினுடைய பிரச்சார வாகனத்தினுடைய முன் சீட்டில் இருப்பாங்க. அல்லது கூட்டம் அதிகமாக இருந்தால் அந்த வாகனத்தின் மேலே ஏறி இருக்கக்கூடிய பொதுமக்களையும் தங்களுடைய தொண்டர்களையும் பார்த்து கையசைப்பாங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் நடந்தது நீங்கள் எல்லாருமே லைவ் போட்டீங்க. ஏறத்தாழ கூட்டத்திற்கு ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே வந்து வாகனத்தின் உள்பகுதியில் போயிட்டாங்க. ஸ்கிரீன் போட்டாச்சு, லைட் ஆஃப் பண்ணியாச்சு. முன் சீட்டில் தான் எல்லாரும் உட்காருவாங்க, கையசைப்பாங்க, மேலே நின்று கையசைப்பாங்க. இது வழக்கமான அரசியல் தலைவர்கள் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் இது அது நேர்மாறா வந்து அந்த ஐநூறு மீட்டருக்கும் ஏறத்தாழ அந்த வாகனங்கள் செல்வதற்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
ஒரு மணி நேரம் அதை கடந்து செல்வதற்கான சூழல் உருவாயிருக்கு. அந்த இடங்கள்ல கூட எனக்கு சொன்ன வரைக்கும் காவல்துறை வந்து கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு, கொஞ்சம் முன்னாடியே நிறுத்தி பேசிடலான்னு அவங்க எடுத்து சொல்லியும் அதை கேட்காம பிரச்சார இடங்கள் நாங்கள் நிர்ணயிக்கப்பட்ட இடங்கள்ல தான் கொண்டு போய் வாகனத்தை நிறுத்தணுங்கிறது பொறுமையா எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து கொண்டு போய் அந்த இடங்கள்ல நிறுத்தினதா காவல்துறையினுடைய தகவல், அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கருத்து. ஆக கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கும்போது கொஞ்சம் முன்னாடி நிறுத்தி பேசுறதுல எந்த விதமான தவறுகளும் இல்லை. வாகனத்துல முன்பகுதியில நின்று அங்கிருந்து நம்ம திருக்கம்புலி ரவுண்டானால இருந்து கையசைச்சிருந்தாலோ அல்லது மேல நின்று கையசைச்சிருந்தாலோ அந்த இடங்கள்ல இது போன்ற கூட்ட நெரிசல் வந்திருக்காது அப்படிங்கிறது பொதுவான மக்களுடைய கருத்து. ஆக எல்லா இருக்கக்கூடிய மக்களும் கூட்ட இடத்திற்கு வர வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற ஒரு நிகழ்வு ஏற்பட்டதா என்பது பொதுமக்களுடைய ஒரு சந்தேகமா இருக்கு. தன்னை பார்க்க வேண்டியவங்க எல்லாரும் பொதுமக்கள் அந்த பொதுக்கூட்டம் நடக்கக்கூடிய இடங்களுக்கு வந்தாதான் சரியா இருக்கும். அது வரைக்கும் முன் சீட்ல இருக்கக்கூடியவங்க அந்த கூட்டத்துக்கு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி ஏன் வந்து வண்டிக்கு வாகனத்துக்கு உள்ள போகணும், ஸ்கிரீன் போடணும், லைட் ஆஃப் பண்ணணும்? இது ஒரு பொதுவான எதிர்மறையான கேள்விகள் இருக்கு. நான் இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் எல்லாத்துட்டும் கேட்கிறேன். தொடர்ச்சியா எங்களுடைய இயக்கத்தின் சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாலும் இது மாதிரி கேள்விகள் வைக்கிறீங்க. சோசியல் மீடியாலையும் இது போன்ற கேள்விகள் இருக்கு. இதுவரைக்கும் யாராவது இந்த கூட்டம் நடத்தின அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், துணை இரண்டாம் மட்ட தலைவர்கள், அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவங்க யாருக்கிட்டையாவது ஒரு கேள்வி ஒன்றும் முன் வச்சிருக்கணும், இல்ல அவங்களாவது அதுக்கான விளக்கங்கள் சொல்ல முன் வந்திருக்கணும். ரெண்டும் எதுவுமே இல்லை.
ரவுண்டானால அவர் மேல பஸ் மேல ஏறி நின்று அவரு நீங்க பார்த்துட்டு தான் போனாரு அப்படின்னு அந்த வீடியோ கூட இருக்கு, அது கூட வெளியிட்டு வந்திருக்கோம்.
இல்ல ரவுண்டானா வரைக்கும் ரவுண்டானா வரைக்கும் முன் வரிசையில நின்னவங்க, மேல நின்னவங்க ரவுண்டானால ஒரு இடங்கள்ல மேலேறி கையை காட்டிட்டு கீழே போறாங்க. ரவுண்டானா முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட்ட அரங்கத்துக்கு போற வரைக்கும் ஏன் உள்ள போகணுங்கிறதான் பொதுமக்களுடைய கேள்வி. அப்ப அந்த வழிநெடுக நின்ன ஐநூறு மீட்டர் தூரத்துக்கு நின்னவங்க முன் முன் சீட்ல இருந்திருந்தாலோ மேல இருந்திருந்தாலோ அங்கேயே பார்த்துட்டு அப்படியே போயிருப்பாங்க, கூட்டத்துக்குள்ள வந்திருக்க மாட்டாங்க. தன்னோட வந்த மூணு நாலாயிரம் பேர் கூட்டமும் சேர்ந்து உள்ள வரும்போதுதான் இது போல நெரிசல் ஏற்பட்டது. ஆக சில தினங்களுக்கு முன்பா அதிமுக கூட்டம் நடக்குது, ஒரு பதினையாயிரம் பேர் வரைக்கும் அங்க கலந்துருப்பாங்க. அந்த கூட்டங்கள்ல எந்தவித பாதிப்புகளும் இல்லாம இருக்கு. அப்ப இந்த கூட்டங்கள்ல மட்டும் எப்படி பாதிப்புகள் வந்தது? வழக்கமா ஒரு கருத்து சொல்லுவாங்க, இப்ப சகோதரர் கூட கேட்டாரு, வழக்கமான ஒரு கருத்து சொல்லுவாங்க, நான் வந்து ரெகுலரா நான் வந்து வண்டி ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், எல்லா நாளும் நான் வேகமா தான் போவேன், சில நாளா நான் கார் ஓட்டிட்டு இருக்கேன், ஆனா எல்லா நாளும் வேகமா தான் போவேன், ஒரு நாளும் ஆக்சிடென்ட் ஆகல, இன்னைக்கு மட்டும் எனக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு ஒருத்தர் கேட்கற மாதிரி இருக்கு. எல்லா ஊர்லயும் கூட்டம் நடத்துறேன், எந்த ஊர்லயும் நடக்கல, இந்த ஊர்ல மட்டும் ஏன் நடக்குங்கிற கேள்வி. நான் எல்லா நாளும் வண்டி ஓட்டுறேன், வேகமா தான் ஓட்டுறேன், ஆனா இந்த இந்த நாள் மட்டும் இன்னைக்கு மட்டும் எனக்கு எப்படி என் கார் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு கேட்கற மாதிரி இருக்கு. எல்லா ஊர்லயும் எவ்வளவு பேர் மயக்கம் அடைஞ்சாங்க, எவ்வளவு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க, விக்கிரவாண்டியில நடந்தப்ப இறந்தது, மதுரையில மாநாடு நடந்தப்ப இறந்தது, ஒவ்வொரு ஊர் வரையும் நேற்று தெளிவா அரசின் சார்பில் விளக்கம் சொன்னாங்க. அது எல்லாரும் உங்களுக்கும் தெரியும். அப்போ ஒவ்வொரு கூட்டம் நடக்கக்கூடிய நிகழ்வுலையும் அது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு பிறகாவது சரி செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கணும். அது உருவாக்காம இருந்திருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்களையாவது அது சரி செய்யணும்.
தவெக அதை செய்யல. ஆனா காவல்துறையினர் இவ்வளவு கூட்டம் அதிகமாகுது, அந்த இடத்துல அவ்வளவு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு தான் இருக்கு, கூட்டத்தை தடுத்திருக்கலாம், அது யாரும் பண்ணலைன்னு அவங்களும் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. எல்லாரோட கேள்வியும் அதான் இருக்கு.
அதாவது காவல்துறையினர் சொன்னது இப்ப நான் நீங்க கேட்டீங்கல்ல, ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே அந்த வண்டி கூட்டம் ஆரம்பிக்கிற இடத்துலயே நிறுத்தி பேசலாம், ஓரளவுக்கு உள்ள போனா போதுமானதுன்னு சொல்லியும் அவங்க கேட்கல, சொல்லியும் அவங்க கேட்கல. நீங்க அந்த இடங்கள் வரைக்கும் போகணுங்கிறத உள்ள போயே தீரணுங்கிறதுல அவங்க உறுதியா இருக்கும்போது காவல்துறை சொல்லியும் அவங்க கேட்கல. கேட்டிருந்தா இது போன்ற சம்பவங்கள் வந்திருக்காது. காவல்துறையினுடைய எந்த பேச்சையும் அவங்க கேட்காம தான். நான் இன்னும் கூட கொஞ்சம் நான் சொல்றேன், என்ன விசாரணை இருக்கு, இப்ப விசாரணை கமிஷன் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. முழுசா நான் இது சம்பந்தமான கருத்துக்கள் சொன்னா விசாரணை கமிஷனுடைய அந்த விசாரணை என்பது பாதிப்புக்குள்ளாகும். அதனால இது சம்பந்தப்பட்டது விசாரணை கமிஷன் முடியட்டும், தெளிவா அவங்களுடைய விசாரணையில் என்னங்கிறது முழுசா தெரிய வரும். அதனால அது சம்பந்தமான கருத்துக்களை சொல்றேன். இன்னும் கூட வந்து நேற்று என்கிட்ட பேசும்போது ஒரு பத்திரிகையாளர் வந்து நான் இடையில தற்செயலா சந்திக்கும் போது ஒரு கருத்தை ஒண்ணு சொன்னாங்க. பேசும்போது உங்க பெயரை சொல்லும் போதோ அல்லது உங்களுடைய பத்தி பாட்டு பாடும்போது வந்து செருப்பு வீச்சு வந்துச்சுன்னாங்க. அந்த மாதிரி ஒரு பாட்டு பாடும்போது வந்து ஒரு செருப்பு வீச்சு வந்துச்சுன்னாங்க. நீங்க எல்லாரும் அந்த வீடியோக்களை பாத்தீங்க. எத்தனை மணிக்கு மொத்தமே மேடையில நின்று அந்த வாகனத்துல மேல நின்று இருந்தது பத்தொன்பது நிமிஷம். அந்த வாகனத்துக்கு மேல இருந்து அந்த சைடு போடுது, அதாவது பேச மேல வண்டிக்கு போன இதுல மூணு நிமிஷம் அஞ்சு செகண்ட்ல இருந்து மூணு முப்பத்தொன்னு வரைக்கும் என்னை பத்தி பேசிட்டு கடைசியா பேசுறேன்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி சம்பந்தமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு karur விமான நிலையத்தை பத்தி திரும்ப பேசுறாங்க. பேச ஆரம்பிச்ச பேச்சிலிருந்து ஆறு மணிக்கு மயங்கி விழுந்தவங்களுடைய பகுதியிலிருந்து முதல் செருப்பு அந்த செருப்பை வீசுறாங்க. இது ஆறு பேச ஆரம்பிச்சு ஆறாவது நிமிஷத்துல ஆறாவது நிமிஷத்துல அந்த சம்பவம் நடக்குது. ஆறு நாற்பதுக்கு திரும்ப ரெண்டாவது ஒரு செருப்பை வீசுறாங்க. அதே இடங்கள்ல ஆறு அந்த ஆறு நிமிஷத்துல ரெண்டாவது ஒரு சம்பவம் நடக்குது. ஏழு பன்னெண்டுக்கு கூட வந்த அந்த அரசியல் கட்சியோட தலைவருடைய உதவியாளர் போய் இந்த மாதிரி வந்து நிறைய மயக்கம் போடுறாங்கன்னு பக்கத்துல போய் கருத்து சொல்றாங்க. நீங்க எல்லாரும் அதை லைவ்ல பாத்தீங்க. அந்த கருத்துக்களை சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆம்புலன்ஸை கூப்பிடுறாங்க, ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க, கூட்டிட்டு போறாங்க, எல்லா வேலைகளும் நடக்குது. சில பாதுகாவலர் போய் நிறைய பேர் மயக்கம் அடைகிறதையும் போய் அவங்க கிட்ட காதுக்கு சொல்றாங்க. அதெல்லாம் பதினாலாவது நிமிஷம். அந்த மேடை வண்டி ஏறினதுல இருந்து பதினாலாவது நிமிஷத்துல தான் அது போல ஒரு சம்பவங்கள் நடக்குது. திரும்பவும் என்னை பத்தி பேசுறது மொத்தம் பத்தொன்பது நிமிஷத்துல பதினாறாவது நிமிஷம் தான் என்னை பத்தின பேச்சு திரும்ப வருது. இந்த சம்பவங்கள் நடக்கிறதெல்லாம் முதல்ல அஞ்சு நிமிஷத்திலேயே வண்டிக்கு போய் ஐந்தாவது நிமிடத்திலேயே நடந்துருது. இப்ப எந்த நேரங்கள்ல எது நடந்துச்சு என்னங்கிறதே தெரியாம ஒரு சமூக வலைத்தளத்துல ஒரு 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 சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துக்கு யார் மீதாவது செய்யக்கூடிய தவறுகளை ஒத்துக்கொள்ளாமல் அல்லது செய்யக்கூடிய தவறுகளை சரி செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுக்காமல் இந்த தவறுகளுக்கு அரசின் மீது, தமிழ்நாடு அரசின் மீது இந்த தவறுகளை திருப்பி விட வேண்டும் என்ற நோக்கத்தில் இது போன்று சமூக வலைத்தளங்களில் ஒரு சாரார் பரப்பி வருகிறார்கள். இது சம்பவம் எப்ப நடந்துச்சு, செருப்பு வீச்சு எப்ப நடந்துச்சு, என்னை பத்தி எப்ப பேசுனாங்க, என்னை பத்தி பதினாறாவது நிமிடத்துல தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. பத்தொன்பதாவது நிமிடம் கூட்டம் முடியுது. பத்தொன்பதாவது நிமிடத்துல கூட்டம் முடியுது. ஆம்புலன்ஸை பொறுத்த வரைக்கும் நேற்று ரொம்ப தெளிவா அரசு சார்புல விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இரண்டு வாகனம் நாமக்கல்ல இருந்து கூடயே வருது. அந்த போட்டோ காட்டு.
இரண்டு வாகனம் நாமக்கல் கூட்டத்திலிருந்து இரண்டு ஆம்புலன்ஸ் கூடயே வருது. உங்க லைவ் போட்டவங்க எல்லாத்துக்கும் லைவ்ல இருக்கும். இதுக்கு பிறகு ஐந்து வாகனங்கள் karur மாவட்டத்தை சேர்ந்த அந்த கட்சியை சேர்ந்த மருத்துவ அணி மாவட்ட துணை செயலாளர் ஒருத்தர் ஐந்து வாகனங்களை பேசி மூணாயிரம் ரூபாய் வாடகைக்கு எடுத்து பதினையாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து ஐந்து வாகனங்களை தயாரா வச்சிருந்திருக்காங்க. அதுதான் அந்த ஏழு வண்டிகள். அஞ்சு வண்டி இவங்க ரெடி பண்ணது, ரெண்டு வண்டி கூட வந்தது.
ஆம்புலன்ஸ் சொன்ன உடனே அவங்க அதான் சொன்னாங்க, திமுக அதுல வந்து உங்களோட பேனர் எல்லாம் ஒட்டிருக்கு, அதுல இந்த விஷுவல் அவங்க எல்லாம் போடுறதுல
எந்த இடங்களையும் நீ யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் நான் அது கூட சில சங்கடங்கள் பட்ட எங்க நிர்வாகிகள் மேல, அது எந்த இடங்கள் அந்த தவறு நடந்துச்சுன்னா மருத்துவமனையில பிரேத பரிசோதனை முடிஞ்சு போகும்போது அந்த மருத்துவமனையை சேர்ந்த ஒரு சகோதரர் அந்த தவறு பண்ணிட்டார். எந்த இடங்கள்லையும் கூட்டம் நடந்த இடங்கள்ல எங்களுடைய ஆம்புலன்ஸ் வாகனங்கள் எதுவுமே போகல. அவங்க முத முத கால் பண்ணது one nought eight one nought eight அதாவது வாட்டர் பாட்டில் வந்து மருத்துவக் கல்லூரியில நள்ளிரவுல கேட்கறாங்க.
இந்த வாட்டர் பாட்டில் எல்லாம் உங்களுடைய அறக்கட்டளை பேரு இதெல்லாம் அது எல்லாமே.
அப்ப கடைகள் அடைக்கப்பட்டிருக்கு. நம்ம கிட்ட இருந்த வெளியில இருந்த வரைக்கும் எடுத்துட்டாங்க. நம்ம கிட்ட இருந்தது கையில இருந்ததை கேட்கறாங்க, கொண்டு போய் கொடுக்கணும். அங்க உணவு வேணுங்கிறத கொண்டு போய் கொடுத்தோம். தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றவங்களுக்கு கட்டணங்களை நாங்க செலுத்தணும். என்ன உதவிகள் வேணுமோ நாங்க செஞ்சோம். இது அரசியலா பார்க்கல. எங்க கட்சி எங்க தலைவர் சொல்லியிருக்காங்க, ஒரு அரசியல் தலைவர் வந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களா இருந்தாலும் தொண்டரா இருந்தாலும் எந்த உயிரிழப்பையும் ஏத்துக்க மாட்டாங்க. அதுதான் அரசியல் தலைவர். அது மாதிரிதான் நாங்க எங்க தலைவர் வழியில தான் நாங்க போய் அவங்களுக்கு உதவி பண்ண தான் போனோம். அப்படி குறை சொல்லக்கூடியவங்க அவங்க அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கலாம். யாராவது குறை சொல்லி அரசியல் பேச நினைக்கிறவங்க அந்த வாட்டர் பாட்டில் ஏற்பாடு பண்ணிருக்கலாம், இல்ல அவங்களுக்கு தேவையான உதவிகளை நான் செய்யற முன்னாடி நின்று நான் அவங்களுக்கு தேவையான உணவுகளை ஏற்பாடு பண்றேன்னு யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்கலாமே. வெறுமனே வந்து பாக்குறேங்கிறது ஒவ்வொரு இதா இருக்கலாம். பட் அந்த மாதிரி குற்றச்சாட்டு சொல்லக்கூடியவங்க அவங்க அதுக்கான பணிகளை முன்னெடுத்து செஞ்சிருந்தாங்கன்னா அது நாங்களும் அதை ஏத்துக்கிறோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை, எந்த விதமான சூழலும் இல்லை. அதனால இந்த சம்பவங்களை பொறுத்தவரை நடைபெற்றது முதல் ஐந்து ஆறு நிமிடங்களுக்குள்ள என்னை பத்தி பேச ஆரம்பிச்சது பத்தொன்பதாவது நிமிடத்துல. முதல்ல இதை பத்திரிகையாளர் நீங்க தெளிவுபடுத்திக்க. சமூக வலைத்தளங்கள்ல வர்றதுங்கிறது அரசியல் காழ்ப்புணர்ச்சியால பல்வேறு அரசியல் இயக்கங்களை சேர்ந்தவர்களை யார் மீதாவது பழி சுமத்த வேண்டும் என்பதற்காக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. ஆகையால் பத்திரிகையாளர்களும் தொலைக்காட்சிகளும் முதல்ல இந்த உண்மை நிலவரங்களை நீங்க தெரிஞ்சுக்க. ஆகையால் இது எந்த வகையிலும் இது அரசியல் படுத்தக்கூடிய நிகழ்வு அல்ல.